அஞ்சு கொடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மைகளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. பேரன்புமிக்க ஆஸ்திக பெருமக்கள் அனைவருக்கும் அடியனுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பாசுரம் 17வது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் என்னும் வாயில் காப்பானுடைய அனுமதி பெற்று உள்ளே சென்று அங்கே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நந்தகோபன், யசோதை பிராட்டி, கண்ணன், பலதேவன் இவர்களை எழுப்புகிறார்கள். புருஷாகார பூதர்களை எழுப்பக்கூடியவர்களாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலாய் எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொண்டே குலவிளக்கே எம்பெருமாட்டிய சோதாய் அறிவுராய், அம்பரமூடரத் தோங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது அஞ்சிராய், செம்பற்காலடிச் செல்வா பலதேவா உம்பியம் நீயும் உறங்கேலோரம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் நந்தகோபாலா. அனைவருக்கும் மானத்தை காக்க உடை, உயிர் வாழ முக்கியமான தண்ணீர், உணவு இதெல்லாம் அவசியம். இந்த நிலையிலே நந்தகோபாலன் உடையும் உயிர் வாழ முக்கியமான தண்ணீரையும் உணவையும் அளித்து அறம் செய்யக்கூடியவனாம். ஒரு பயனையும் விரும்பாமல் பிறருக்கு கொடுப்பதையே கொள்கையாக கொண்டவன் நந்தகோபாலன். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் நந்தகோபாலன் எம்பெருமான். உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் என்று ஆழ்வார் கருதினார். ஆகையால் தண்ணீர் சோறு ஆகியவற்றை வழங்கும் வள்ளல் தன்மையுடைய நந்தகோபன் தங்களுக்கு தண்ணீரும் சோறுமாக விளங்கும் கண்ணனை தந்து விடுவான் என நினைத்து முதலிலே நந்தகோபனை புகழ்கிறார்கள்.
நந்தகவன் எந்த கொடியானாலும் செடியானாலும் மரமானாலும் அதன் எந்த ஒரு பகுதியில் தீங்கு நேர்ந்தாலும் முதலில் வாடக்கூடியது, வாட்டம் கொள்வது கொழுந்துதான். யசோதை பிராட்டி திருமாளிகையிலே கடைநிலை ஊழியர்களுக்கும் தீங்கு நேர்ந்தால் அவருடைய திருமுகம் வாட்டம் கொள்ளுமாம். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்காக இருப்பவள் யசோதை பிராட்டி. இடைய குலத்திற்கே ஒளி விளக்காக இருக்கக்கூடியவள். அவளை நீங்கள்தானே எங்களுக்கு பெரிய பிராட்டி என்று அவளை துயில் எழுவாயாக என்றார். யசோதை எழுப்புகிறார்கள். வெளியிலிருந்து என்னும் ஒரு வெள்ளத்தாலே தெரியும். பெண்ணினுடைய வருத்தம் ஒரு பெண்ணிற்குத்தானே தெரியும். அறிவுராய் என்றார். அறிவுராய் என்றால் அறிவு, ஒருவருடைய அறிவானது மற்றவருடைய உள் இருளை போக்க, அகையிருளை போக்கி அவர்களுக்கு ஞானத்தை உண்டாக்கக்கூடியது. ஆகவே அறிவற்றம் காக்கும் கருவி. அறிவானது ஒருவருடைய உள் ஒளியை அவனுடைய வாழ்க்கையிலே வெளிச்சத்தை காட்டக்கூடியது. ஆகவே அறிவுராய் ஆயகுல ஒளி விளக்காக இருக்கக்கூடிய யசோதை பிராட்டியே அறிவுராய் எனும் அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் நந்தகோபாலனே எழுந்திராய் என்று கூறியவர் அடுத்த நிலையிலே படுத்திருக்கக்கூடிய யசோதை பிராட்டியை எழுப்புகிறார். இங்கே கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே, பெண்கை குலத்திற்கே ஒளி விளக்காக இருப்பவள், ஆயருடைய குலத்திற்கு கொழுந்தாக இருப்பவள், எங்களுக்கெல்லாம் பெரிய விராட்டியாக இருக்கக்கூடியவளே யசோதையே, உன்னுடைய அறிவினாலே நாங்களெல்லாம் நம் எம்பெருமானுடைய திருவருள் பெற்ற நீ எழுந்திராய் என்று சொல்கின்றார். அடுத்து அம்பரம் ஊடறுத்தோங்கி உலகளந்த உம்பர்கோமானே, அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே என்று வாமனனாய் வந்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் தன் காலால் மூவடி மண் வேண்டிய உலகோங்கிய உலகளந்த உத்தமனான கண்ணனை எழுப்புகின்றனர்.
மூன்றாவது பாசுரத்திலும் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி, இந்த உத்தமன் ஓங்கி உலகளந்த தன்மையை இன்னும் பல இடத்துல அம்பரம் மூடருத்தோங்கி உலகளந்த அந்த உத்தமனையும் மூன்றாவது பாசுரத்திலும் பாடுனான். இந்த இதில் கும்பர்கோமானே உறங்காது என்கிறாய், எங்களுக்கெல்லாம் நீதானே தாரகம் போஷகம் போகம், ஆகவே நீ உறங்காது என்கிறாய். அடுத்த நிலையில் பார்க்கிறா, படுத்துட்டு இருக்கார் பலதேவன். ஐயையோ, நம்ம அண்ணனை எழுப்பலையே, தன்னை எப்படி அண்ணனை எழுப்பலையேன்னா தம்பி கோபம் வந்துருமே. ஏன்னா அவர் எப்படிப்பட்டவர்? சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரபடியாம் நீழ்கடலும் என்றும் புனையாம், அணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்கும் மனையாம் திருமார்புக்கு அரவு. இந்த ஆதிசேடன்தானே போன இதில் யுகத்திலே எம்பெருமானுக்கு நிழலாக இருந்து அவருக்கு பணிவிடை செய்த அந்த சேஷியாக இருக்கக்கூடிய சேஷித்துவம் உடையவனாக அந்த இலக்குமன்தானே இப்பொழுது இங்கே தன்னுடைய தம்பியாக போன அவதாரத்திலே தான் அண்ணனாக இருந்து தம்பி தனக்கு பணிவிடை செய்து நிற்கணும். இப்பொழுது தான் தம்பியாக இருக்கக்கூடிய நிலையிலே அந்த இலக்குமணனே ஆதிசேடனே இங்கே பலதேவனாக பலராமனாக பிறந்தான். ஆனால் ஆதிசேடன் அவதாரம்தானே பலராமன், அவன்தானே திரேதாயுகத்திலே இமைப்பிலன் நயனந்தானாக வனவாசத்தின் போது ராம்பிரானை காத்தவன். அந்த யுகத்தில் தனக்கு தம்பியாக அவதரித்த இலக்குமனை அடுத்த யுகத்தில் துவாபர யுகத்திலே அவனை தனக்கு அண்ணனாக கொண்டான் பெருமான். அந்த பலராமனை மறந்து விட்டோமே என் நினைவுக்கு வர செம்பொற்கழலடி செல்வா பலதேவா என்றார். இலக்குமணன் ராமனுக்கு பின்னே பிறந்து கைங்கரியம் செல்வம் பெற்றவன். அதுபோல எம்பெருமானுடைய குரதீர பலதேவன் கண்ணனுக்கு மூத்தவனாக பிறந்து கைங்கரியம் செய்தவன். ருக்மிணி பிராட்டியை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நிலையிலே திடீரென்று தேரோட்டும் அவன் கண்ணன் எடுத்துள்ள அங்கே பலதேவன் என்ன செய்யணும், தம்பியை காணமே என்ற நிலையிலே அவனை தேடிக்கொண்டு ஏன்னா இந்த இதில் ஊரில் பலவிதமான இடர்கள் உடையக்கூடியதும் கண்ணை இமை காப்பது போல காக்க வேண்டும் என்ற நிலையிலே ருக்மணியை சொன்ன இடத்திற்கு கண்ணபிரான் தேரிலே சென்ற விதத்தில் அவனை தொடர்ந்து பின்னால் சென்றவன் பலதேவன். அந்த நிலையிலே மூத்தவனுக்கு கண்ணனுக்கு மூத்தவனாக பிறந்து கைங்கரி செல்வம் பெற்றவன். அதனால் செம்பொற்கடலடி செல்வா பலதேவா, இரத்தனத்தை பாதுகாப்பது போல ரத்தினத்துக்கெல்லாம் ரத்தினமாக தெழுகும் எம்பெருமான் ஒளிமணி வண்ணனுக்கு மூத்தவனாக இருந்து பாதுகாப்பு தந்தவன். முதல் கட்டிலே கூர்வேல் கொடுந்தொழில் நந்தகோபன், அடுத்த கட்டிலே ஆயர்குல கொழுந்தாக இருக்கக்கூடிய யசோதை பிராட்டி, அவளுக்கு அடுத்து மாயோன் மணிவண்ணன், அவனுக்கு அடுத்தது பலதேவன். இப்படி ஒரு பொன்னை பாதுகாப்பது போல உயர்ந்த செல்வத்தை எவ்வாறு பத்திரப்படுத்தி பாதுகாப்போமோ அந்த நிலையிலே கண்ணனெம்பெருமானை பாதுகாக்கக்கூடிய நிலையிலே இவர்கள் இருந்தார்களாம். இந்த முறையிலேயே ஆயர் சிறுமிகளை துயிலெழுப்புகின்றார்கள். இப்பாசுரம் ஆச்சாரியன் மூலமாகத்தான் எம்பெருமானை அடைய முடியும் என்ற ஒரு நிலையை, வைணவ நெறியை இங்கே காட்டுகின்றார். நந்தகோபன் திருமாளிகை தான் கண்ணன் வாசம் செய்யும் இடம். இந்த பாசுரம் திருமந்திரம் துவயம் இதை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது என்று பூர்வர்கள் சொல்வார்கள். நந்தகோபன் திருமாளிகை தான் கண்ணன் வாசம் செய்யும் இடம். ஆகவே அவன் திருமந்திரமாக இருக்கக்கூடியவன், திருமந்திரத்தின் பொருளாக இருக்கக்கூடியவன் பலதேவன். செம்பொற் கழலடி செல்வன் பலதேவன் என்ற நிலையிலே பூர்வர்கள் எல்லாம் இந்த பாசுரத்தை விளக்குவார்கள். அம்பரம் என்பது வானம். வானத்துக்கு எல்லையே கிடையாது. வானம் எல்லையில்லாத ஒன்று. எல்லையில்லாத பரம்பொருளாக இருப்பவன் என்பதை உள்ளீடாகக்கூடியது அம்பரமே. தண்ணீர் எப்படிப்பட்டவர்க்கும் உயிர் வாழ தண்ணீர் அவசியம். நீரின்றி அமையாத உலகனில் யார் யாருக்கும் வானின்று அமையாத ஒழுக்கம். ஆக எப்படிப்பட்டவருக்கும் தண்ணீர் இல்லாமலும், ஆக எம்பெருமானுடைய தண்ணீர் என்று சொன்னால் தன்மையுடையது. எம்பெருமானுடைய தன்மை, குளிர்ச்சி, அவனுடைய சௌலபியம், சௌசீல்யம் இதையெல்லாம் காட்டக்கூடியதாக இந்த தண்ணீர் என்றது உள்ளீடாக அமைந்துள்ளது. சோறு உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் என்று வேதம் தமிழ் செய்த மாறன் சொன்னார் அல்லவா? அந்த நிலையிலே சோறு ஒரு தாரக, அங்கே சோறு நம்மதும் சோறு என்றது உண்ணும் சோறு நமக்கு உடல் வலிமையை தெரிகிறது. ஆகவே மக்கள் நமக்கெல்லாம் வலிமையாக இருப்பவன், சக்தியை தரக்கூடியவனாக இருப்பவன் எம்பெருமான். அவன் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யானென்று அவரவரை கூத்தாட்டு வானாக இருப்பவன். வானம் மறிகடல் காற்று எல்லாம் பஞ்சபூதங்களாக இருப்பவன். அந்த எம்பெருமான் நம்மையெல்லாம் அழித்து காப்பவன். நம்மையெல்லாம் கருணையினாலே அழித்து கருணையினாலே நமக்கெல்லாம் நல்ல அருளை தந்து இருப்பவன். தரணமாகும் தனதாய் அளந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரானாகிய எம்பெருமான் எல்லோருக்கும் உயிராகும், உயிராக இருப்பவன். அப்படிப்பட்ட எம்பெருமான் என்ன இங்கே எம்பெருமானே எழுந்திருப்பாய், உம்பியும் நீயும் உறங்கேலோ. உன்னுடைய தம்பி செம்பொற்காலடி செல்வா பலதேவா, உம்பியும் நீயும் உறங்காமல் எழுந்திருந்து எங்களுக்கு அருளைச் செய்வாயாக. ஆச்சாரியன் தான் சிஷ்யர்கள் ஆச்சாரியத்திலிருந்து, ஆச்சாரியரே ஞானம் அனுஷ்டானம் உடையவர்கள் நீர், உங்களுடைய அருள் தாழ்ந்தேன் எங்களுக்கு ஒளி உண்டாக வேண்டும், அருள் செய்வீராக என்று சிஷ்யர்கள் ஆச்சாரியரிடத்தே வேண்டுவது போல எம்பெருமானுடைய திருவருளை பெற ஆச்சாரியர்களாக இருக்கக்கூடிய அங்கே வாயில் காப்பவன், பிறகு கொடி தோன்றும் தோரணவாதல் காப்பவன், அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யக்கூடிய நந்தகோபன், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தாயிருக்கூடிய யசோதை பிராட்டி, செம்பொழக்கடை செல்வா பலதேவா, நீங்களெல்லாம் எம்பெருமானை காட்டிக் கொடுங்கள். எம்பெருமானை நாங்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த தாரக போஷகமாக இருக்கக்கூடிய எம்பெருமானை நாங்களெல்லாம் பற்றக்கூடிய நிலையிலே பாவை நோன்பு சீராக இருந்து எம்பெருமானுடைய திருவருள் பெற்று நீராட்டம் கிருஷ்ண அனுபவத்திலே திளைக்க நீங்களெல்லாம் உதவி செய்ய வேண்டும் என்று எங்களுடைய தாபத்தை போக்க வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். நாமும் இந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அனுசந்தித்து ஆச்சார்கள் மூலமாக எம்பெருமானுடைய திருவருளை பெறுவோமாக.
அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலாய் எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொண்டே குலவிளக்கே எம்பெருமாட்டிய சோதாய் உராய். அம்பரமூடருத் தோங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்களலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.